ஹாய் வணக்கம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்தியாவோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்தவர் வேகப்பந்து வீச்சாளர் அணியின் துணை கேப்டனுமா இருந்த பும்ரா தான். இப்ப அவரை மூணாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து நீக்க BCCIயின் தேர்வுக்குழு முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுக்கு கேப்டன் Rohit Sharma வும் பயிற்சியாளரான ராகுல் டிராவிடும் ஒத்துக்கிட்டதா சொல்லப்படுது. இந்தியாவும் இங்கிலாந்தும் இப்ப 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வராங்க. இந்த டெஸ்ட் தொடரோட முதல் 2 போட்டிகள் இருந்து Virat Kohli சொந்த காரணங்களுக்காக விலகி இருந்தாரு. அவர் இல்லாம இந்திய அணி எப்படி வின் பண்ண போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி 28 ரன்கள் வித்தியாசத்தை தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அந்த போட்டியில சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின ரவீந்திர ஜடேஜா மற்றும் KL ராகுல் ஆகியோர் காயம் காரணமா இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. இப்படி அடிமேல அடி விழுந்த நிலையில இரண்டாவது டெஸ்ட் போட்டியில துணை கேப்டனான Jasprit bumrah போலிங் அவரோட கையில எடுத்து இந்த போட்டியில 9 விக்கெட்களை வீழ்த்தி இந்திய அணியை வின் பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்தாரு. சோ இப்ப இரண்டாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச உடனே அஜித் அகர்கர் இந்திய அணியின் பயிற்சியாளரான ராகுல் டிராவிட் மற்றும் கேப்டனான Rohit Sharma கிட்ட ரொம்ப நேரமா விவாதம் செஞ்சாரு. கடைசி 2 டெஸ்ட் போட்டிகள்ல தான் இந்த டெஸ்ட் தொடரோட முடிவு தெரிய வரும்ன்றதுனால பும்ரா அந்த 2 டெஸ்ட் போட்டிகளையும் மிகவும் அவசியம்னு முடிவு செஞ்ச அஜித் அகர்கர் மூணாவது டெஸ்ட் போட்டியில மட்டும் பும்ராக்கு ஓய்வு அளிக்க வேணும்ன்ற கருத்தை முன் வச்சிருக்காரு. ஏற்கனவே நிறைய வீரர்களுக்கு இன்ஜுரி இருக்கிறதுனால பும்ராவுக்கும் காயம் ஏற்பட்டா இந்திய அணி கடைசி 2 போட்டியில தடுமாறிடும் நினைச்ச அஜித் அகர்கர் இந்த ஒரு முடிவை எடுத்ததா சொல்லப்படுது. சோ இந்த வகையில பார்த்தா மூணாவது டெஸ்ட் போட்டியில வேகப்பந்து வீச்சாளர்களா முகேஷ் குமார் மற்றும் ஓய்வுல இருக்கிற முகமது சிராஜ் ஆகியோர் தான் பங்கேற்பாங்கன்னு தெரியுது. சோ இன்னும் ஒரு சில நாட்கள்ல கடைசி 3 டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் சொல்லப்படுது. பும்ரா இல்லாம இந்திய அணி மூணாவது டெஸ்ட் போட்டியை எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.